மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திமுக இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சிறப்பா செஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா திசை திருப்புறதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஆனா இது எதிர்கட்சிகள் எல்லாம் புரியலையோ இல்லை ஒன்றும் செய்ய முடியலையோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க நமக்கு வருது. ஏன்னா திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு ஒரு நீதிமன்றம் வந்து திமுக ஆட்சியை ஒரு குட்டு குட்டுன மாதிரி ஒரு விஷயத்த வந்தது. அந்த இடத்துல ரகுபதி ஒரு விஷயத்த சொன்னாரு, அதாவது சுடுகாடோட ஒப்பிட்டு பேசினாரு. அதுக்கு இங்க இருக்கிற எதிர்கட்சி எல்லாரும், இந்த அமைப்பினர், பாஜக எல்லாமே சேர்ந்து அதுக்கு குரல் கொடுக்கறதுலயே டைம் முடிஞ்சிருச்சு, நம்ம கவனிச்சோம். அதுக்கப்புறம் திமுக வந்து ஏதாவது ஒரு பராசக்தி படத்தை வச்சு ஏதாவது ஒரு விஷயத்த இங்க அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வந்துடலாம்னு நினைச்சாங்க. அது முடியலன்னு தான் நம்ம கவனிக்கணும். அதை பத்தி பேசக்கூடாதுங்கிறதுக்காக நியூஸ் எயிட்டீன் சேனல் நம்மளோட பார்வை அதுல வந்து விவாதத்துல வந்து ஏதோ செந்தில்வேல் அண்டா அவர் வந்து ஏதோ பேசும்போது வந்து பேடிஎம் அது இதுன்னு பேசிட்டாங்கிறதுக்காக வெளியில வந்து ஒரு சேகர் பாபு ஆட்களை வர சொல்லி நீங்க வெளியே வாங்கடா ஒரு கை பார்க்கலான்ற மாதிரி செஞ்ச விஷயம். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, திமுக ஆட்சிக்காரங்களை ஏதோ ஒரு விஷயத்த செய்வாங்க, ஆனா அவங்கள வந்து இங்க கைது செய்ய மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எதிர்குரல் எதிர்பரப்பு வந்து நிறைய அவங்கள குற்றம் சுமத்தணும். அந்த இடத்துல வந்து இப்ப பாத்தீங்கன்னா எஸ் ஜி சூர்யா மேலதான் வழக்கு போட்டிருப்பாங்களே ஒழிய, ஆனா ஆட்களை திரட்டி அந்த இடத்துல வெளியில நின்று ஒரு கை பார்க்கலாவா அந்த மாதிரி சொன்னவங்க மேல வந்து எந்த ஒரு கேஸ் பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து என்னன்னா, இங்க வந்து எதிர்குரல் கொடுக்கறது அவங்க தான், அதை வச்சு ஒரு எதிர்ப்பை சம்பாதிக்கிறது அவங்க தான். நல்லா யோசிச்சு பாருங்க எப்படி. ஆனா என்னன்னா இந்த படத்தை பத்தியோ எந்த ஒரு விமர்சனத்தை பத்தியோ கேலி பேசிடக்கூடாது. விவாதம் முழுக்க இந்த எதிர்கட்சி முழுக்க எங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தாக்கிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி தான். இப்போ கூட பாம்பேல அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போனாரு. அந்த இடத்துல வந்து நிறைய ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. அதாவது பாம்பே மகாராஷ்டிரா, not only Maharashtra, அது கோல் குளோபல் சிட்டி அது இதுங்கும் போது அதை பிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உத்தவ் தாக்கரே, ராஜ தாக்கரே இவங்கெல்லாம் ஒரு எதிர்குரல். ஆனா அதுவும் கூட இங்கிருந்து தூண்டப்பட்டதோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா எல்லாரும் திமுகவுக்கு ஆதரவா இருக்காங்க, இன்னும் திமுகவை சிறப்பான ஆட்சின்னு கூட புகழாரம் பாடுறாங்க. அப்ப முழுக்க முழுக்க திசை திருப்புறது யாருன்னு பார்த்தான்னா இங்க திமுக மையப்புள்ளியா இருக்கிற திமுக தானோன்ற மாதிரி. ஏன்னா இங்க ஆட்சி பத்தியோ இங்க நடக்கிற ஊழல் பத்தியோ எதுவுமே பேசக்கூடாது. கட்டாயமா நம்ம ஆட்சி நல்ல ஆட்சி தான், சிறப்பான ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்கோம், உங்களின் கனவு என்ன அப்படின்னு கேட்டு இப்ப வீடு வீடா வர போறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பெட்டி தூக்கிட்டு வந்தாங்க. அந்த பெட்டியில போட்ட மனுக்கள் எல்லாம் எங்க போனதுன்னு நமக்கு தெரியாது. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதை ஆத்துல பறக்க விட்டதெல்லாம் வீடியோல வந்தது நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ உங்களுடன் கனவு என்ன, அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது திமுக வந்து பக்கா எதிர்கட்சிங்க வந்து இது வந்து ஒரு விஷயம், குறிப்பா மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு அங்கேயே ஒட்டியிருப்பாங்க. ஆனா அது யாராவது வெறுத்திருக்காங்களா என்ன? எல்லாரும் போய் ஒரு பொங்கலுன்னா அதிகமா வசூல் தான் ஆகும், தீபாவளின்னா அதிகமா வசூல் தான் ஆகும். அப்ப என்னன்னா ஒரு மைண்ட் செட்டப் வந்து ஆயிட்டாங்களோன்ற மாதிரி நம்மளோட பார்வை. எந்த ஒரு அதாவது அது கேடுதான் அப்படின்னு சொல்லி தூக்கி வீசுற அளவுக்கு யாரும் இல்லை. அதே மாதிரி திமுகவும் கூட அதாவது எதிர்ப்பு மனநிலையில இங்க வந்து தமிழகம் முழுக்க இருக்காங்க, இருந்தாலும் கூட பழகிட்டாங்களோன்ற மாதிரி தான் நம்ம இது. ஏன்னா ஏதோ ஒரு அது தவறுதான். இன்னைக்கு நேத்து அண்ணாமலை அவர்கள் ஒரு வெளியிட்டிருக்கிறாரு, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு கவுன்சிலர் வந்து நாய் குறைச்சதா சொல்லி பக்கத்து வீட்டுக்காரர் போய் அடிக்கிறதும் அது இதுவும் பண்ணி நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப இன்னைக்கு டெய்லி ஒரு விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. டெய்லி இவங்க அறிக்கை தான் கொடுத்துட்டு இருக்காங்களே ஒழிய, ஆனா திமுக வந்து இப்படிதான் எதிர்ப்பு, இப்படிதான் திமுக ஆட்சின்னா இப்படிதான். அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே நாங்க மதுக்கடை, நாங்க வந்தா மதுக்கடையை மூடுறோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் விதவைகள் அதிகமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிய, நிறைய இன்னைக்கு வந்து இந்த ஒரு ஒரு எதிர்ப்பு இருந்துட்டே இருக்கும்போது கூட ஏதோ ஒரு மக்கள் மனநிலையில வந்து அவங்க அப்படிதான் அப்படின்ற மாதிரி முத்திரை இருக்குன்ற மாதிரி தான். அதனாலதான் உங்கள் கனவு என்னன்னு வீடு வீடா வருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டு வர்றாரு. இன்னொரு விஷயம், நேத்து வந்து நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒரு நாலு இதழ்ல வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு. அது அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்துல போட்டிருக்கிறாரு, கோயம்புத்தூர் பொங்கல் விற்பனைக்காக காலாவதியான மது பாட்டில்களை விற்பனை அப்படின்னு சொல்லி. அப்போ திமுக அரசு குறைந்தபட்சம் ஒரு அந்த மதுக்கடையிலாவது ஒரு தரமான ஒரு சரக்கு விற்கலாம் இல்லைன்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள், அதாவது பொதுமக்களின் உயிரை வைத்து வருமானம் ஈட்ட முதல்வருக்கு ஒரு அருவருப்பா இல்லையா அப்படின்ற மாதிரி, அருவருப்பு பத்தி எல்லாம் நம்ம பேச முடியுமான்ற மாதிரி தான். ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தால் ம மதுக்கடையை முதல் கையெழுத்து அப்படின்னு அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு தான் வர்றாங்க. ஆனா எதுவுமே இங்க நடந்த பாடு இல்லை. ஆனா இன்னைக்கு இன்னொரு விஷயம் பாருங்க, அதாவது அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது பாம்பேல நடந்த விஷயம்னாலும் சரி, எல்லாமே ஒரு திசை திருப்புறதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும். ஏன்னா திமுக எதிர்ப்பு யாரும் பேசக்கூடாதுன்னு தான். ஏன்னா பராசக்தி படத்தை வச்சுதான் இப்போ திமுகவுல வந்து காங்கிரஸ் கூட்டணியில வந்து என்ன பண்றாங்க ஏதுன்னு ஒரு கேள்விக்குறிதான். ஆனா காங்கிரஸை எப்படி இந்த படத்தை வச்சு விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆச்சரியமா கேள்வி கேட்டாரு. அந்த படக்குழுவினர் எல்லாருக்கும் பாராட்டு அண்ணாமலை அவர்கள் முதல் முறையா கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா எப்படி இப்படி செய்ய முடியும்? அதாவது இந்தி எதிர்ப்பு வந்து இந்தி திணிச்சது யாரு? காங்கிரஸ். அது எப்படி கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு எதிராகவே படம் எப்படி எடுக்க முடிஞ்சது?
அப்போ இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு காங்கிரஸ்ல வந்து வே திருச்சி வேலுசாமி எல்லாம் நிறைய எதிர்ப்பு திமுகவுக்கு உண்மையை போட்டு உடைச்சிட்டு இருக்கிறாரு. அவங்க குடும்பத்திலேயே தயாநிதி மாறன் இவங்க எல்லாம் வந்து இந்தி தெரிஞ்ச ஒரே காரணத்துக்காகவே பாராளுமன்றம் போனாங்கன்னு பெருமையா சொன்னாங்க. கனிமொழி அவர்கள் நல்லா இந்தி எல்லாம் பயிற்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி, ஆனா ஊருக்கு தான் உபதேசம், அவங்கெல்லாம் இந்தி தான் படிச்சுட்டு இருக்காங்கன்னு பொது வெளியில சொல்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு. அதாவது என்னைக்குமே செல்வ பெருந்தகை எல்லாம் ராகுல் காந்தி தான் முடிவு பண்ணுவாரு, அது இதுன்னு சொல்லிட்டு வர்றாரு. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, அதாவது ஆட்சியில் பங்கு, அந்த விஷயத்தை வந்து மாணிக் தாக்கூர் எல்லாம் பாராட்டி இருக்கிறாரு. செல்வ பெருந்தகையின் கருத்துக்கு நான் ஆதரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வரவேற்கிறேன். அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு எல்லாமே திசை திருப்பி இன்னைக்கு மக்கள் பிரச்சனையை யாருமே பேசுறது இல்லைன்னு தான் நம்ம இங்க கவனிக்கணும். விஜய் அவர்கள் ஜனநாயக படத்துக்காக ஒரு குரல் கொடுத்திருந்தா என்னன்ற மாதிரி அவருக்கு ஒரு விஷயம் இருக்கும். ஆஹ் அதாவது சிபிஐ வழக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் தான் கேட்டாரு கரூர் விஷயத்துல, அந்த இறப்புக்கு பின்னர் இடத்துல வந்து அண்ணாமலை வரலன்னா கேஸ் எந்த மாதிரி போயிருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இப்பவும் கூட அவரோட படத்துக்காக யாராவது ஒருத்தர் குரல் கொடுப்பாங்க, யாராவது குரல் கொடுத்து அதை வந்து ஒரு அரசியல் ஆக்கலான்னு வெயிட் பண்றாரான்ற மாதிரி. ஆனா அவரோட படத்துக்கு அவர் ஒரு சின்ன விமர்சனம் கூட இல்லை. ஏன் தடுக்கிறாங்க, ஏன் இப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு அந்த ஒரு குரலாவது கொடுக்கல. எப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. அதே இந்த இதுக்கு முன்னாடி ஆதவ அர்ஜுனாலாம் சொல்லிட்டு இருந்தாரு, எங்களை தொட்டு பாரு, அப்படி பண்ணிப்பாரு, இப்படி பண்ணிப்பாரு, தவெக தொண்டர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப ஜனநாயக படம் ஏன் வெளியில வரல? எது இதுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் தாவைக்காரங்க வந்து ஒரு போராட்டமோ எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு போயிருக்கிறாரு. இங்க டிஎம்கேக்கு ஒரு பயம், ஏன் டெல்லியில அழைக்கணும், இங்கேயே ஏன் விசாரிக்க கூடாதா? ஏன்னா ஏதோ ஒரு பயம் இங்க தமிழகத்துல இருந்துட்டு இருக்கு. அதுவும் திமுகவுக்கு. டெல்லியில போனா விஜய் உண்மையை சொல்லுவாரு, இங்க இருந்தானா ஏதோ விஷயத்துல தடுக்கப்படுவாரா அப்படின்ற நிறைய கேள்விகள் தான். ஆனா இங்க பாஜகவினர் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு சிபிஐ வழக்குன்னு போயாச்சு, அதுக்கு ஒரு கருத்து கேட்கறதுக்காக அழைக்கிறதுல என்ன ஒரு ஆச்சரியம் இருக்கு, இதை நீங்க கேட்கறீங்கன்னு இவங்க சொல்றத பார்க்கலாம். இங்க திமுக டெல்லியில போய் தான் விசாரிக்கணுமா? செல்வ பெருந்தகை சொல்றாரு, ஸ்காட்லாந்துக்கு இணையா இங்க போலீஸ் இங்க இருக்காங்க தமிழகத்துல, டெல்லிக்கு எதுக்கு கூப்பிடணும்? அப்ப என்ன இவங்களுக்கு எல்லாம் ஒரு டவுட் என்னன்னா, பாஜக வந்து ஏதோ கூட்டணிக்கு ஏதோ விஷயத்தை பத்தி பேச அழைக்கிறாங்களோ, அதனாலதான் டெல்லிக்கு வர வச்சு பேசுறாங்களோ, இந்த மாதிரி தான். இப்போ திசை திருப்ப வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டே போகலாம். ஆனா மக்களோட பிரச்சனையை வந்து இங்க யாருமே பேசுறது இல்லைங்கிறது தான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட பார்வை.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.